இந்த பாப்பா மொத்தம் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்ல நீ கொம்பு வச்சு நடக்கிறலாம்.
ஆஹா,
அது பரவாயில்ல. உங்க அப்பா டான்ஸ் அதை விட சூப்பர். ஜாக்கி வந்து வச்சுக்கோ, சலா டிங்கிடி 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 டிங்கிடி.
நல்லா இருக்குமே,
அதோட உங்க அம்மா மியூசிக் தான் இன்னும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
வாரம் தள்ளி ஒரு கூட வச்சுக்கோங்க, வாசிப்பாங்க பாரு. உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு.
கையறா
அப்படியே மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
தொடப்பு கடை முறிஞ்சுக்கும்.
இருட்டுல போய் நிக்காத. ஒரு நேரம் போல இருக்க மாட்டான் தோன்சாமி, கொதறி தள்ளிடுவான்.
ஏன் யாரு
என் மொண்டாட்டி நினைச்சு ஒண்ணு சூப்பராகிற என்ன வாய முட்டை பேச மாட்டியே, பரவாயில்லையா?
என் வாய மூடுறா? அது இல்ல, நான்
அடக்கிடுவான் வாய. அப்ப
நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சிட்டியா? எப்பவுமே ராவா குடிக்க தண்ணி கலந்து குடிங்க, அப்பதான் நல்லா இருப்பீங்க.
நான் குடிக்காரியா?
இல்லைன்னா ரத்த ரத்தமா போகும் தெரியுமா?
எங்கன்னா போட்டு நம்மளுக்கு அது இல்லடா, அரண்மனைக்குள்ளே இருக்கிறல்ல, போர் அடிக்குது.
ஆ வேற என்ன? அம்மா ஏன் நீ போர் அடிக்கிற? கந்தல் தண்ணி அடிக்க வந்தேன.
ஏய் என்னடா என்ன
என்னம்மா என்ன நீ தான் சொன்ன போர் அடிக்குதுன்னு.
அது இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும்.
வேற என்ன? மன்னர் வச்சு செஞ்சுட்டு தளபதி வச்சு செஞ்சுட்டு அடுத்தது யாரு? இலவசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்ல அதுக்கு எள்ளு உண்டு.
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது. ஓட்டு.
கண்கள் போதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை
கண்கள் போதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
என்னன்னு தெரியலம்மா இவன்.
இது கைவுறு டான்ஸ். கக்கா போனா கைவுறு டான்ஸ்.
வானவில் 1 2 3.
அவள யார் தெரியுமா?
யாரு அவங்களா?
எங்க ஆள் உட்கார வச்சுக்கிறான்.
வானவில் பாய்.
நீ வந்த உடனே கோசு போடுறான். நிக்கிறான்.
ஏய் என்னடா தொடப்பு கடை முடிஞ்சுக்கோ.
உன் வயிறு சூப்பரா இருக்குதுமா. அப்படி என் பொண்டாட்டி மாதிரி.
என்னடா என் மேல வைக்கிற?
அப்ப கீழே வைக்கிட்டா,
என் மேல கையெல்லாம் வச்ச காலை வைக்காத.
அப்ப கை வைக்காத காலை வைக்கிட்டா. அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. போ. ஐயோ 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 ஐயோ. தம்பி தம்னு ராஜே தம்னு கொண்டாரு.
இதோ பண்றாங்க கிட்டாரு.
அவன் இல்ல, வேற அல்லவன்.
என் தம்பி துணியே போட மாட்டான் கம்நாட்டி. நான் தான் போட்டு மாற்றி வச்சுட்டு போவேன்.
ஏன் நீ எந்த தப்பி சொன்ன?
தம்பிக்கிறாமா.
டேய் இப்ப தாண்டா புரியுது மாடா, லூசு மாதிரி நானும் கேட்டு கிடக்குறேன். துணி போட மாட்டேன்னு எனக்கு புரியாத பின்ன. ஏ டாபரு,
தேவடியா
ஏய்
என்ன அடுக்கிற அவனுங்களா அடுக்கான்.
டேய் யார வாங்க,
அவன் இறங்கி வர பாக்குறான் உன்னாண்ட.
அம்மா ராசாத்தி பீச கை வச்சுங்கிறேன், அமைதியா இருங்க.
அவ்வளோதான். ஏற்கனவே பாதி ரேக போயிட்டு இருக்குது.
ஏய் அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
என்னம்மா? ஆமா. ஓ, இங்கிருந்து பார்த்தா எனக்கு கண்ணு தெரியல. கிட்ட போலாமா?
வா.
ஓடு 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 ஓடு.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம்.
ஐயோ
என்னை மறந்து விடுவது.
ஏய்
வாடி மினிமம்.
என்ன இது? என்ன வேலை பண்ணிக்கிற?
நான் எதுவும் பண்ணல.
ஐயோ
நோக்காருமா, நோக்காருமா, அம்மா நோக்காரு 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 நோக்காரு.
டப்பான் டப்பான்
என்ன நான் பண்றதோட என்ன வேலை பண்ண? நீ தான் சொன்ன, நீ பண்றதோட வா அவங்க அப்படின்னு கேக்குறான்.
என்ன சொன்னேன்? என்ன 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 பண்ண? ஆமாம், என்ன பண்ணாங்க?
வேலை
என்ன பண்ணல?
வேலை வேலை.
என்ன பண்ண? இல்லை டேய் தம்மன் போடுற பையா தாங்க மாட்டுற டேய், தாங்க மாட்டுற டேய், கத்து வேலை பண்ண பண்ணு.
ஏய் ஐயா ஐயா ஐயா,
உங்க அம்மா மோசமானுங்க.
எல்லாம் வாயிட்டு வந்தாவே அந்த வார்த்தை தான் வருது.
அதில் தான் நீ தரங்களா அவன் தந்துங்கிறான். உட்காரு உட்காரு.
அப்படியா?
எல்லாரும் காரி முயிறாங்கம்மா, எல்லாம் காரி முயிறாங்க.
என்னன்னு என்னவா என்னவா
எல்லாம் ஆயா ஒண்ணு காரி முயுது. என்ன பேசுறாங்கம்மா? இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லுன்னு வச்சுருந்தீங்கன்னு காரி முயிறாங்கல்ல.
என்ன தேவடியான்றாங்க.
ஆமா கேட்டு பாடுறாங்க. ஆயா சொன்னல நீ. பாரு விளையாடுறாங்க பாரு.
அப்பா நல்லவங்க பாவுங்க.
அவர் உள்ள வந்தார்ல, அப்படித்தான் சொல்லு. இல்ல இல்ல, அவர் ஏன் சொன்னான்னு எனக்கு தெரியும். அவர் தான் உள்ள வந்தார்ல சொல்லுவாங்க.
யார் அவரு?
பத்தியா பார்த்துட்டு இருக்கிற.
யார் எங்க அழகேச மாமனாச்சு?
அவ்வளோதான், இதை தான் எதிர்பார்த்தாப்புளுக்கு.
ஏய் யார் அவன்?
யாரு சித்தி?
இப்ப போனானே.
நான் மட்டும்தான். என்ன சித்தி, நான் மட்டும்தான், யாரும் இல்லைங்க.
பார்த்தாமா இப்போ போனாமா?
அட கடவுளே, பொய் சொல்ற பாத்தியா?
பச்சா பச்சா.
என்னடி பொய் பேசுற?
சித்தி இந்த பொய்யெல்லாம் பேசுற சித்தி.
வித்தகாரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
நீ வித்தகா நான் தெரியாதுமா, நீ இப்பதான் வந்த. சின்ன வயசுல நான் பாத்துக்கிறேன். நீ சின்ன வயசுல எவ்வளவு சவுப்பா இருப்ப தெரியுமா? தொட்டை ஒண்ணு தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
இல்லம்மா, யானைக்காலாம் இங்க வரும், இங்க வராது, தொட்டையில வராது.
ஓஹோ, ஆமா.
தொட்டை இந்த பத்தி சவுப்பா இருக்கும். டவுல துண்டு கவுன் தத்து வரைக்கும் தான் போட்டு பண்ணி அந்த கம்பி மேல நடப்ப பாரு. இப்படி நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்ல நீ கொம்பு வச்சு நடக்கிறலாம் அது அது பரவாயில்ல.
ஆஹா,
முப்பா டான்ஸ் அதை விட சூப்பர். ஜாதி வந்து அதுக்கு சலா டிங்கிடிக்கு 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 டிங்கு ஆடுங்க.
நல்லா இருக்குமே,
அதை விட உங்க அம்மா மீசி தான் ஒன்றும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
வாரம் தள்ளி ஒரு கூட வச்சுக்கோங்க, வாசிப்பாங்க பாரு. உம்பும்பு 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 டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு.
போடு ஜடி ஜடி போடு டப்புன்னு அடி.
மோ மோ மியூசிக்குமா
யாரும் இல்லை, எங்க அம்மா தான் உம்பும் பண்றாளா?
உங்க சூப்பரா வாச்சுவாங்க. உம்பும்பு உம்பும்பு உம்பு போடு போடு பிரமாதம் வாச்சு.
எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றா.
ஆமாம்மா, அது உரிமை மேலம்மா.
ஆ
ஆமா ஆமா. ஓ உண்மையிலே சொல்லுமா, உம்பும்பு உம்பும் கேக்குது அது.
ஏதுரா? ஏய், யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
ஏய், போய் பேசாத என்கிட்ட.
நீ உக்காருமா, பீடம் அது தவசி நடக்குது. உக்காரு, தம்னு உக்காரு.
சிரிப்பு பாரு அவளுக்கும் ஒரு அடக்கம் கிடையாது இல்லையா?
எல்லாம் இங்கத்தான் சிரிக்கிறாங்க பார்த்தா கூட சிரிக்குதாப்பா. என்ன எங்க அம்மா நான் லூஸா மென்டலா?
உன் 3 பேருக்கு சித்தி ஆயிடுவேன்.
அவளை தான் குடும்பம் குழு குழுன்னு இருக்கும் போங்க. அவங்க அப்பா எங்கனாந்து வந்துட்டு போறாரு, அவன் ஜாலியாக கை தட்டுவான். உனக்கு என்ன வேணும்?
அவன் எல்லாரும் கேக்குறான்டா, டே கை தட்டுங்கடா, டே கை தட்டுங்கடா டேன்றான். ஏன்னா இவனோட எல்லாரும் சின்னவங்க தான் பாவத்தை.
ஆ செய் செய்.
யார? ஐயோ நீ வாய திறக்காத. ஐயோ இதுலேந்திய பாவம், எந்த பொம்மை நட்டி வச்சுன்னு ஒண்ணுலாம் குப்பை கொட்டுறாளோ. ரெண்டே நாள் தான் அறுத்து போட்டுச்சு போடணும் ஓடி போடுவோம்னாலாம். என்னக்கா என்ன போ எங்க பாருயே, யார் அவன்? ஆம்பளை பையன் பேசி கிடக்குற.
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
நான் போலம்மா.
அது கூட அவராமே.
ஆ
ஏ
தம்பி தம்முன்னு
அவங்க கூட என்ன பேச்சு உனக்கு?
சும்மா தான் சித்தி பேசி.
சும்மா கூட யாரா பேசுவாங்களா? ஒரு
என்ன பேசுறீங்க? தம்முன்னு இருங்க.
அடங்க மாட்டுக்கிறாளுங்க.
இல்ல அவங்க ஏரி வேலை பேசி பேசி பாயமா போச்சு அவங்களுக்கு.
ஐயா ஐயா.
அது ஏன் நான் பத்தி பேசுங்கிறேன்?
ஏய், ஒரு ஆம்பளை பையன் கூட அறியாத பொண்ணு பேசினா பாக்குறவன் என்ன சொல்லுவா?
ம் ம்
என்ன சொல்லுவாங்க? கதை காட்ட மாட்டாங்களா?
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோசம், கும்பகர்ணன், ஆஞ்சநேயர் கோயில் இதெல்லாம் கட்டுவாங்க அவங்க.
என்ன கதைடா?
நீ சொன்னியா கதைன்னு?
அந்த கதை இல்லடா.
ஆ ஆ
அமைதியா டாபர்.
எப்படியா?
இந்த மாதிரிலாம் நீ அவங்களாம் பேசுனி என்ன பேசுந்த?
ம்
என்னடிய என்ன பேசுந்த அவங்க கூட?
கேளு.
என்ன லூசா மென்டலா என்ன இது சோதனை இதெல்லாம் நம்மளுக்கு?
இல்லை இல்லை, ஏந்து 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 கேளு, ஏந்து கேளு.
அவங்க கூட என்ன பேசுந்த? ஏய்
நீ ஏந்து கேளுமா. ஆமா, நீ ஏந்து.
ஏன் ஏந்திரின்ற
மோ சொல்.
என்ன பேசுந்த?
ஆ
இந்த பார் அசிங்க அசிங்கமா.
என்ன
என்ன பாக்குட்டி என்ன டாபர் என்ன உனக்கு கோவம் வந்தா என்ன வேற யாரு?
இல்லைம்மா, கோவத்துமா. எவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருப்பா, எவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருப்பா. ஆ
என்ன நான் மென்டலா இல்ல நீ?
எப்படியா? யாரும் டாப்புறேன் நான்.
ஏய், என்ன பேசிருந்த?
சித்தி, நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் சித்தி.
ஆ? ஐயோ, நீ சித்தி நான் எனக்கு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஏறுது.
என் கை சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா. சரி, அது கூட என்ன முள்ள தொப்புக்க போனேன்னா சத்தம் நிறையுதா?
ஏன்? இல்லடா.
ஆ, சொல்ல வந்துக்கிறேன்.
ஏய், அந்த கேமரா நிறைய பண்ணனே.
ஆ
அப்போ அப்படியே எடுத்துக்குவீங்க. ஒரு கதை ஒண்ணு கதறீங்க பாருங்க. ஐயோ ஐயோ, நான் கொண்டா நைட்டு கொடுக்க வரேன். அதான் ஒண்ணு நீங்க ஒண்ணு எடுத்து தயாரிக்கிறீங்க.
ஓ பாருமா, எவ்வளோ துண்டு சும்மா பேசுறேன்.
என்ன ஆகுது? எங்கடா முள்ளு தோப்புல முள்ளு பொத்துனுக்குதா?
ஆ அது என்ன தெரியும், யாருக்கு தெரியும்?
பெரிய வேடிக்கை பக்கத்து தள்ளி.
எப்ப நீ வந்து உக்காந்து காவலுக்கு இருந்தது அதான் சொல்றியா?
ஓ
ஏ யாரு அவன்? என்ன பேசினா அவன் கூட?
சித்தி, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதலா, அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து டயரு கீச்சு கலாச்சிரும், கீச்சு கலாச்சிரும். பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவா தள்ளி போடுறீங்களா?
ஏய், அவனை காதலிக்கிறியே, அவனை ஏன் காதலிக்கிற?
ஏன் சித்தி?
அவனுக்கு என்ன ஆகுது? அவனுக்கு ஊடுக்குதா?
அப்புறம்
பல்லு பத்தஞ்சு வாய் பத்து சும்மா இருக்காதான் அந்த மாதிரி கதை. அவனுக்கு வாசலுக்குதா? அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா? என்ன ஆகுது?
வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, இதெல்லாம் கேட்குது.
ஆ
செல்போன் இருக்குதான்னு கேளு, அப்பதான் மிஸ் கால் கொடுத்து தள்ளி போக முடியும்.
ஏன்? ஏய், அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாய் மூடுங்கம்மா. காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரி தகுதி பார்த்து காதல் வரது கிடையாது.
கரெக்டு கரெக்டு.
ஆ
மனசு மனசு சேர்ந்தா காதல் வரும்.
இதே போல தான் மயக்கூடம்.
எப்படி?
இது இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியா, இவன் பணக்காரனா ஏன் ஏன் லொபுக்குன்னு வந்து பேஞ்சிட்டு போடும்.
ஆமா,
அதே மாதிரி தான் லவ்வும். இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியா, சிவப்பாக்குறானா கருப்பாக்குறானா, லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
ஆ தரதான்னு ஊற்றுவேன்.
ஏய், அவன் வேணாம்.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஏய் ஏய், புடிச்சால புளியங்கம்மா பிடிக்கணும்டியே.
அவன் லப்பர் பிடிச்சிக்கலாமா?
அதான். ஆ, அது லப்பர் கூட கிடையாது, அது தொட்டாஞ்சிரிங்க மாதிரி அதெல்லாம்.
தலையுமே ஏ பொல்குண்டு மாதிரியா?
ஆ, என்ன நீ அமைதியாக இருக்க மாட்டியா? தாலி.
உன்னா கூட இருந்தா எப்படி அமைதியா இருக்கும்?
நான் என்ன சொல்றேன், அவன் வேண்டாம்.
நான் எனக்கு அவர் தான் வேணும்.
பாத்திரம் மஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
எப்படிமா பிச்சிலே இருக்கிறீங்க? என்ன அவங்க உங்க பரம்பரை எடுத்துக்கிறாங்க.
எனக்கு ஏன்னா இது பிச்சிலே இருக்கிறேன்.
சொல்லி காட்டியா? ஆ இதை சொல்லி காட்டியப்பா. அவங்க அம்மா திருப்பி தானே இருந்தாங்க. ஆ
அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஏய், நம்ம தகுதி வேற.
வாய் போடுங்க.
பூ கூட்டு பொண்ண.
தகுதி தகுதின்றீங்க.
நியூ கூட்டு போனா
ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க. நீங்க
என்னடா என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
மோ நினைச்சா ஈரமாகணும் அவளுக்கு தெரியாதுமா, அப்புறம் சொல்லி வச்சுக்கோ.
எங்க கதிப்போ பாக்குறியா?
தகுதி தகுதின்றீங்க. தகுதியே தகுதி பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ஏன் என்ன
ஆமா, தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், ஊர் ஊரா கிரகத்தை அடிக்கணும், அங்கங்க 5க்கோ 10க்கோ ஒரு வேலை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி துணுங்க. நீங்க என்னுடைய அப்பா உன்னை கருப்பு வச்சுனால நான் போட்ட பிச்சை உனக்கு இந்த தாலி.
அம்மா 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊடு ஊட ஆடிந்தா, தெரு ஆடிந்தா, பைபாஸ் பைபாஸ் ஆடிந்தா, சவுத்தோம் சவுத்தோ ஆடிந்தா, எரிகரி எரிகரி ஆடிந்தா, ஏமா முழுவல் முழுவல் ஆடிந்தா, ஏமா எல்லாத்தையும் நீ ஆடிந்தா.
பைபஸ்ல
1 நிமிஷம் 10 நிமிஷம் அம்மா
பைபஸ் பைபஸ் கூட நாடு கட்டி ஆடுவா.
முள்ளுவேல் தோப்புல ஆடிக்குதாம்மா.
அங்க கொடுத்தா அங்க கூட ஆடுவா.
ஏமா ஆட மாட்டாங்களா? திருவிழா அங்கே வைக்க மாட்டாங்களா?
ஏய்
என்ன ஓ சாமி போய் சவுத் தோப்புல உட்காந்துட்டு அங்கே போய் திருவிழா பண்ணலாம்.
ஏய் என்னடா பேசுற?
எனக்கு கூட அதிசயமா இருக்குமா, ஓ சாமி போய் சவுத் தோப்புல உட்காந்து அங்கே திருவிழா பண்ணுறாங்க. என்ன பண்ணுவேன்?
நான் என்ன சொல்றேன், ஏன் தகுதி பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது.
ஏன் தகுதி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஏன் என்ன
ஆமா, நான் தான் உனக்கு இந்த தாலி கட்டி வச்சேன் எங்க அப்பா கிட்ட சொல்லி.
ஏன் என்ன
நான் போட்ட பிச்சை இந்த தாலி உனக்கு.
என்ன நீ பிச்சை போட்டுட்ட?
என்ன என்ன பிச்சை போடல?
ஏன் நானா ஓடியாந்து கட்டிக்கோ கட்டிக்கோ ஓடியாந்து நான் இப்படி காட்டினா இப்படி?
கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சு, எருமாடு ஆட்டம் அவனி அப்ப தெரியலையா?
இல்லை இதுனா கட்டிக்க ஓட்டிக்குவான்னா, கட்டிக்க ஓட்டிக்குவான்னா
கருப்பு போயிடுச்சுன்னு வந்து எருமாடு மாதிரி இருக்கே அவனி அப்ப தெரியலையா?
யாரு?
நீ.
நானு.
ஆமா.
நான் ஓடியாடலையே.
ஆ, ஏ நாதர் பண்ண, என் பொறுப்போகன் பண்ண, என் அப்பாவுக்கு என் ஆலமரம்.
ஏ இறந்த பொண்ண, ஏ புறம்போக்கு பொண்ண, ஏ ஏ ஏ வெளியே போடி, வெளியே வராத.
ஏய் நீ நடி என்ன வெளி போட சொல்றதுக்கு?
ஏ காரிமந்த பொண்ண, ஏ போடி பைபஸ், என்ன கேட்காத சித்தி,
ஏ லோப்புரு, ஏ லோலாயே, என்ன நீ?
கொயா சண்டைமா, கொயா சண்டை.
ஏய் போடி சித்தி, அந்த சித்தி நான் போட்ட பட்டடி உனக்கு என்ன?
என்ன கேட்காத. ஐயோ நான் ஓடியாந்த அங்கிருந்து ஓடியாந்து.
ஐயோ
ஐயோ எங்க மான மரியாதை போயிடும், அரண்மனை மான மரியாதை,
ஏய் வா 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 வா
அரண்மனை மான மரியாதை போயிடும். ஓடியா எங்க அப்பனை கட்டிக்கோ கட்டிக்கோ நாங்கிறேன்னா
இல்லடி.
ஆ பா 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 நீ போ நீ போ.
ஏய் என் நாடார் பண்ண, என் பொறுக்கணும் பண்ண, என் கருப்பு போயிடுச்சு, என் கருப்பு போயிடுச்சு, என்ன காரி விடுவாங்க. கயித்துல தாலி இல்லாத நான் வயிற்றுல புள்ளி வாங்கணும், எனக்கு காரி லோப்புரு.
ஆ டைம் ஆச்சு, வா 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 வா.
என்ன சொல்லலையே, நான் ஓடியாருலையே
ஆ நீ போ நீ போ.
எதுக்கு
அன்னைக்கு.
ஏய் கோட்டு விட்டா போ.
ஏன் போடிய 48 ஆம்பளை உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட்டுறது
அடி போடியா ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில குதிரை
அப்பா பாப்பா பண்ணு.
ஓடியாடுறா.
வண்டி ஓட்டம். அடி மான கட்டையா சக்காளிக்கு தொடப்ப கட்ட மூஞ்சி போட தேவடியா உனக்கு.
என்ன நீ கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது. நீ பொண்ணு ஏய் வெளி வராது நீலா.
ஏ ஏ நீ வெளி வராதடி. ஏ போடி பண்ண, உன் ஜென்மத்துக்கு வெளி வர போது யார் ஜென்மத்துக்கு வெளி வர?
நான் தான் ஓடியாந்தா
எதுக்கு?
நான் ஓடியாந்தா இறந்து பொண்ண
ஏ நாங்க தான் ஓடாதுமா. இல்ல இல்ல இல்ல, அடி நாடார் பண்ண, அடி பொறுக்கணும் பண்ண, அடி வாங்கிக்கணும் பண்ண.
என்ன கேக்குற எப்படி போடு சித்திடி பொண்ண,
ஏய் எங்கடி சித்தி?
ஏய் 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 இரு
சித்திடி நானு.
அடி போடியா
ஜோடியா.
போட்டு விட்டு அண்ணாட்டு போனியா? அது கூட போல.
ஆ என்ன பண்ணும்?
அவ ஒண்ணு பண்றா, நீ பண்ணாதே விட்டீனா. அவ எல்லாத்தையும் ஏத்துட்டா, நீ ஏன் எடுத்து? ஓ, அது புது கேம், இது புது கேமு.
என்ன கேம்? புரியல.
அவ எவ்வளவு திட்டாலும் அவ்வளோ நீ திட்டணும், இல்லைன்னா நீ அவுட்டு.
ஓகே. ஆ நான் எடுக்கணும்.
அவ துணியத்தான் நீ எடுக்கவே இல்லை, அதனால நீ அவுட்டு.
நீ பாத்து கிடக்கணும், பாத்து கிடக்கணும். இப்போ அவ துணி எடுத்துட்டு காமிக்கிறா, அவ தான் லோபுர் மாதிரி காமிக்கிறா.
ஆனா லோப்புறி அப்படி சுத்தி கிடக்குறவா ரயில்வே கேட்டா பைபாஸா.
என்னடா இது என்ன கோடு?
அது புது கேம் இது.
என்ன கேம்?
சில பேர் கபடி பார்த்துருப்பீங்க, அப்புறம் நொண்டியாட்டம் பார்த்துருப்பாங்க, அப்புறம் என்னென்ன கேம்லாம் பார்த்துருப்பாங்க. அதுமாரி இது புது கேமு. வர பொங்கலுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோ வாயில் வந்தாலும் திட்டுங்க. அந்த பக்கம் போய் திட்டி கரெக்டாக டைமோடு ஓடி வந்துருங்க. என்ன அதான் கேமு.
ஏன் அந்த பக்கம் திட்டக்கூடாது அவளை?
அந்த பக்கம் திட்டணும், அதை அவ வந்து திட்டணும், நீ போய் திட்டணும். அது யார் கம்மியாக திட்டுறாங்களோ அவங்க அவுட்டு. அவ்வளோதான்.
அவ ரொம்ப பத்திரியாவோ
ஐயோ என்ன சொல்றாங்க? பத்தினி பத்தினியா பஞ்சாங்கத்துல 10 பேர் போனாங்களா என் ஜாதகத்துல.
அது சொல்றாங்க, அது உண்மை தாண்டி அது. ஏய்
இறந்த பொண்ணு சித்தி கேக்குற, நீ நல்லா இருப்பியா?
ஏய், நீ சித்தின்னு உனக்கு மரியாதை நீ கொடுத்தியாடி நீ.
ஏ என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டியே,
யாவும் அப்பப்போ வயிறு எரியுது.
சித்தி கேட்காத, நல்லா இருக்க மாட்டேன்.
ஏய், நான் வயிறு சொல்றேன், தாய் இல்லாத போட்டி நீ நல்லா இருக்க மாட்டேடி.
ஏ ஐயோ உனக்கு கூட ஒரு எரியுதா?
எனக்கு ஒரு வயிறு எரியுது
ஏண்டி அது என்ன வயிறு, அது என்ன சாலா?
அது நான் நீ போய் கேள.
நீ போ போடி, என்ன வந்து சொல்ற நீ?
என்னடா டேய் மரியாதை அவ கேக்குறா.
போடி பப்னு அது கிடப்பான.
ஏய் இத கேளு, என்னடா கூட கூட அவ கேக்குறா.
டேய் இல்ல
ஏய் இந்த தாலியை நான் பிச்சை போட்டேன் உனக்கு, இப்ப என்ன நினைச்சுன்னு கேக்குறா.
ஆமாண்டி,
தெரியலையா?
நல்லா சிந்தித்து பாரு.
ஒண்ணுமே வரமாட்டேங்குமா.
என்னடா பண்ற?
டீஸ்பூனுக்குதா கலர் எடுக்கலாம். நீ தான் சிந்திச்சு பாருங்க.
கலர் என் வாயில உந்துடா.
சிந்திச்சு பாருன்னா சிந்தனை வரமாட்டேங்குது.
டே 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 வேணாண்டா, என்ன ஓவரா பிபி ஏத்துற.
பிபியா? நானே ஓவரால் ஒன்னே பிபி ஏத்துறேன். சுகர் ஒன்னா ஏத்துட்டா?
அது இல்லப்பா.
அப்பாவா? யார் பார்த்தா அப்பான்ற? உங்க உம்மால நான் வச்சிருக்கிறேன், உங்க உம்மாளுக்கு தாலி கட்டணா, இல்ல உங்க உம்மாளுக்கு அச்சு போட்டா என்ன வச்சுக்கிருக்க அப்பான்னு கேக்குறேன்.
என்னடா என்ன ஒரு பாவம்
ஏய் சீ, நீயா இவனை தான் வச்சுக்கிறியா?
ஓயால கூட வச்சு உங்க உம்மால வச்சு மாட்டேன்.
அவங்க அம்மா கூட வச்சுக்க போற.
அதெல்லாம் வச்சுக்கலாம்.
நீ என்னத்து கொடியாடுற?
யாரு?
நான் யாரும் ஒன்னும் வச்சுக்க என் விருப்பம்.
அடி லோப்பரு,
பொண்டாட்டி இல்லைன்னா மாமியார்
என்னது ஏன் விருப்பம்?
அடி லோலாயி.
ஏ தொப்புள்ள வரல விடாத சும்மா கந்தா.
சும்மா தானே இருக்குதா? ஆ ஊரா
அவனை என்ன இருக்குது அவனுக்கு ஏது இருக்குதுன்னு கேக்குறியே?
ஆ
இந்த வேலைக்கார பையனை வச்சுங்க அவனாண்ட என்ன இருக்குது?
ஏன் விருப்பம்?
அது மாதிரி யாவே இருப்போம், யா இஷ்டம், அதை நீ கேட்க வேண்டிய ஆள் கிடையாது.
அம்மா என்னம்மா சொசோன்னு இருக்குதா?
அவ என்ன கேக்குற பாத்தியா? அதான் பாரு குட்டி, நான் சொல்றது கேளு, நீ வந்து எதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயோ அவ சொல்றா, இந்த தாய் நான் உனக்கு பிச்சை போட்டேன், எங்க அப்பா உனக்கு கருப்பாயிச்சாண்டி.
ஓ அங்க என்ன நடந்தது தெரியாது. இரு நான் சொல்றேன்.
சொன்ன
அங்க ஒண்ணு உங்க அப்பா கெடுக்கல கிடையாது.
நான் தான் பார்த்தேன்.
ஒப்பாக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்து பக்கத்து இந்த அம்மா, அதுக்கப்புறம் கத்துந்து நாங்க ரெண்டு பேரும், அவ்வளவுதான் நடந்தது.
பாவி, அட பாவி, எங்க அப்பா அப்பவே சொன்னாரு நான் எந்த ஒரு தவறும் செய்யலன்னு.
இவ்வளவுதான். எந்த அப்பன்னு சொன்னா கேக்குறீங்க,
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அடி பாவி, உனக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணோம்? உனக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
அவ்வளவுதான்.
ஏதோ பணம் கணக்கு கூட உனக்கு தூக்கி பிச்சை மாதிரி போட்டு போய் எடுத்துன்னு போத்தாண்டி அவன் குடும்பத்தை கேட்டு கொஞ்சம் பாவி தேவடியா.
இனிமே வெட்டி குத்துதான்.
அடி தாசி, நீ நல்லா இருப்பே, நீ அடி லோப்புது, அடி லோலாயி, தொடர்பு மூஞ்சி கூட மரியாதை அரண்மனை விட்டு வெளியே போடி சக்காளிக்கு.
அடி என்னடி தேவடியாவும்
தாலி நான் போட்ட பிச்சை நினைச்சு பாருடி.
எப்படி அடி எங்க அந்த அந்த பொண்ணு போட்டு போடு, நீ வேணா வேணாம் என்ன விஷயம் இது?
தாலி
ஆயா முந்நூறு. எங்க அம்மா ரவுடி பாம்பு போட்டு போடுவாங்க.
கை
ஆயா போடு ரவுண்டு கட்டி அடிப்பாங்க.
பாவி பாவி கை வலிக்குதா?
நம்மள
எப்படியா எனக்கு
பக்கத்துல போகாதீங்க நம்மள.
பாவி வான்மழையில் தான்
ஆயா தம்முன்னு இருக்கணும், அதான் நமக்கு நல்லது. சரிதா?
பாலிலவு
பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிடமும் கரைந்திடுமா?
வான்மழையில் தான் நனைந்தார்
பாலிடமும் கரைந்திடுமா?
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.